மனித நேயம் இன்னும் இந்த உலகத்தை விட்டு போகல அப்படின்றதுக்கு இந்த வீடியோ ஒரு ஆதாரமான சாட்சி. ஆலங்கட்டி மழை சோனு பெய்யுது வெளியில. அந்த மழையில தாக்கு பிடிக்க முடியாம மனிதர்கள் எல்லாம் கடைக்கு உள்ளே வந்து கதவை மூடுறாங்க. வெளியில இருந்த புறா ஒண்ணு கதவனுடைய அருகில வந்து நிக்குது. அதையும் உள்ளார வர்ற அனுமதிக்கிறாங்க. சாதாரண மழையா இருந்தா பரவாயில்ல, அது எங்கேயாவது ஓரஞ்சாரமா ஒதுங்கி நின்னு இருக்கும். ஆனா ஆலங்கட்டி மழை மனிதர்களுடைய மண்டையில விழுந்தாலே டம்மு டம்முன்னு விழும். அந்த புறாவுடைய நிலைமையை அறிஞ்சு அதை உள்ளே வருவதற்கு அனுமதித்த இந்த நல்ல மனம் படைத்த மனிதர்களுக்கு நன்றிகள் கோடி.